Hi friends, welcome back our channel. Main line இரட்டை ரயில் பாதை என்ன ஆச்சு? ஏன் பல பேர் கேட்குறீங்க. மெயின் லைன் இரட்டை ரயில் பாதை என்பது இப்போ தான் ஃபைனல் லொக்கேஷன் சர்வே நடந்துகிட்ருக்கு. இறுதி கட்ட பணிகள் நடந்துகிட்ருக்கு. இந்த சர்வே பணிகள் முடிந்த பிறகு டிபிஆர், அதாவது டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், இதை சப்மிட் பண்ணுவோம். டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, எத்தனை கிலோமீட்ரு, ஸ்டேஷன்ஸ், பில்டிங்ஸு, அதே போல் அப்புறம் எத்தனை ரயில்வே கேட்டு, எத்தனை பிரிட்ஜு, இதெல்லாம் கன்சிடர் பண்ணி அது காஸ்ட்டு அவங்க ரெடி பண்ணுவாங்க. அதாவது இப்போ தான் ஃபைனல் லொக்கேஷன் சர்வே முடிக்கிறது. இதுலேருந்து இன்னும் ஒரு 6 மாதம் மேலே எடுத்துப்பாங்க. ஸோ இது முடிஞ்ச பிறகு தான் ரயில்வே வாரியத்திலும் சப்மிட் பண்ணுவாங்க. ரயில்வே வாரியத்தை சப்மிட் பண்ணிவிட்டு இந்த காஸ்ட்டு இதெல்லாம் இருக்குமா, ஒர்த்து இருக்குமா, அங்கே எத்தனை குட்ஸு, எத்தனை ஃப்ளைட்டு, இது எல்லாமே கணக்கு வச்சுருப்பாங்க, ரெக்கார்டு வச்சுருப்பாங்க. இதை பார்த்த பிறகு ஓகே, இந்த ப்ராஜெக்டை போட்டால் எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கு அப்புறமா தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவ்டு கொடுப்பாங்க. அதாவது தஞ்சாவூர் விழுப்புரம் இரட்டை ரயில் பாதைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ஆயிரும். ஸோ இதே நம்ம ஒரு அழுத்தம் கொடுத்தோம் என்றால் வர பட்ஜெட்டில் கண்டிப்பாக அறிவிப்பு வந்துடும். ஆனால் நம்ம அழுத்தம் கொடுக்கவில்லை என்றால் இது டிபிஆர் பண்ணால் ரொம்ப டைம் ஆகும். ஒரு காஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிடுறோம், அப்புறம் அவங்க போர்டில் சப்மிட் பண்ணி இவ்வளோ வேலைகள் இருக்குது. கொஞ்சம் பண்ணோம் என்றால் வர பட்ஜெட்டில் அறிவிப்பு வருவதால் அதுக்கப்புறம் அறிவிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை என்றால் இன்னும் ஒரு 6-7 மாதம் ஆயிரும் வரத்துக்கு. ஆனால் கண்டிப்பாக வருவது உறுதி. நம்மளோட கணக்கு எப்படின்னா மகாமகம் முன்பாக வர வேண்டும்னா நம்மளோட கோரிக்கையாக இருக்குது. அட்லீஸ்ட் தஞ்சாவூர் டு கும்பகோணமாக முடிச்சிருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் காலம்தான் பதில் சொல்லணும். இப்போ என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் காரைக்கால் அவங்க டிபிஆர் அவங்க முடிச்சாச்சு. அதாவது டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் முடிச்சாச்சு. நம்ம கூட ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். ஸோ அது முடிஞ்சு அது இப்போ சப்மிட் பண்ண அது வேலைகள் கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் உள்ளது. அது முடிஞ்சோடனே நம்ம ரயில்வே போர்டை சப்மிட் பண்ணோன்னே ரயில்வே போர்டு பார்த்துட்டு, ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா குட்ஸு பொறுத்த வரைக்கும் 109% இயங்குது. அதனால் உங்களுக்கு உடனே அப்ரூவ்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா குட்ஸு வந்து இடையில்லாமல் தடை இல்லாமல் போகணும். அதான் ரயில்வேயோட முழு நோக்கமே அதுதான். ஸோ அதனால் வர பட்ஜெட்டில் கண்டிப்பாக தஞ்சாவூர் காரைக்கால் இரட்டை ரயில் பாதை அறிவிப்பு வந்துடும். இப்போ மெயின் லைன் பாதையை பொறுத்த வரைக்கும் அழுத்தம் கொடுத்தோம் என்றால் கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி இயக்குறாங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. பொறுத்து தான் பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ தான் ஃபைனல் லொக்கேஷன் சர்வேயே கம்ப்ளீட் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் டிபிஆர் பண்ணணும். டிபிஆர் பண்ண பிறகு தான் ரயில்வே போர்ட்டாக அப்ரூவ்டு கொடுக்கணும். எவ்வளோ காசு எல்லாம் ரெடி பண்ணி ரயில்வே போர்டு இதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க சாங்ஷன் பண்ணணும்.
ஸோ இதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ நம்ம மெயின் லைனை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக இது மெயின் லைன் தான் பேர். ஆனால் ரயில்வே பொறுத்த வரைக்கும் இந்த லைனை பொறுத்த வரைக்கும் டம்மி லைன் தான் வச்சிட்ருக்காங்க. ஏன்னா நம்ம லைனில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட டாப் 10 ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம இருக்கோம். இப்போ நீங்கள் விருதாச்சலம் பாதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஏன் அந்த சைடில் இரட்டை ரயில் பாதை கொண்டு வந்தாங்க காரணம் கேட்டிங்கன்னா, அரியலூரில் சிமெண்ட் ஃபேக்ட்ரி, கோல் ஃபேக்ட்ரி இதெல்லாம் அந்த சைடில் இருக்கிற காரணமாக தான் அங்கே இரட்டை ரயில் பாதை தேவைப்பட்டது. அதனால தான் அங்கே அந்த பாதையை இரட்டை ரயில் பாதையை ஆக்கினாங்க. அதே போல் சென்னைக்கு போகிறது அதுதான் ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ். ஸோ அதை மனதில் வைத்து தான் நாங்கள் இரட்டை ரயில் பாதை எல்லாமே பண்ணாங்க. நம்ம பாதை பாதி பேர் சொல்லியே சுற்றிக்கிட்டு போகிறோம் சுற்றிக்கிட்டு போகிறோம் சொல்லியே ரயில்வேக்கே அது மனப்பாடம் ஈடுச்சா என்னன்னு தெரியல. நம்ம பாதையை கண்டு கொள்வதே இல்லை. என்னை வரைக்கும் என்ன டெவலப்மெண்ட்டும் இல்லை. ரயில்வேக்கு நம்ம வருவாய் கொடுக்குறோம், கொடுத்த வருவாய்க்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு பலன்கள் செஞ்சோம் என்றால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆனால் எந்த வரைக்கும் மெயின் லைனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம கடைசி தான். இப்போ நீங்கள் திருச்சி விழுப்புரம் பாதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கேஜ் கன்வர்ஷன் பண்ணாங்க. இங்கே கேஜ் கன்வர்ஷன் அங்கே ஒரே ஸ்ட்ரெச்சு எங்கேருந்து திருச்சியிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச்சாக பண்ணாங்க. இங்கே நம்ம பார்ட் பார்ட்டாக தான் பண்ணோம். திருச்சி தஞ்சாவூர், அதை தஞ்சாவூர் கும்பகோணம், கும்பகோணம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை விழுப்புரம், இப்படி பார்ட் பார்ட்டாக தான் பண்ணோம். அதே போல் எலக்ட்ரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அங்கே கேஜ் கன்வர்ஷன் அப்புறமா எலக்ட்ரிஃபிகேஷன் வந்தாச்சு 2011லேயே. நம்மளுக்கு இப்போ தான் 2020 தான் எல்லாமே கம்ப்ளீட் ஆச்சு. இன்னும் டப்ளிங்க்கு அங்கே முடித்த கையோட டப்ளிங் வந்துருச்சு. இங்கே இப்போ டப்ளிங்க்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பீடு அங்கே ஆல்ரெடி 110 கொடுத்தாச்சு. இப்போ அங்கே அடுத்த ஸ்டேஜ் 130 போயிட்டுருக்கு, போக போகுது. இங்கே 110 இப்போ தான் முடிச்சிருக்கோம். எல்லாமே நம்மளுக்கு கடைசியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம என்ன செஞ்சோம்னு தெரியல, நம்ம பாதைக்கு மேலே அப்படி ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சு, அது யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ இது நம்ம ரொம்ப என்னென்னா மீட்ரு கேஜ் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ரயில் சேவையோட மீட்ரு கேஜ் இருக்கும் போது தான் அதிகம். அந்த ரயில் மீண்டும் இயக்கப்பட்டால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அதுதான் இயக்கப்படலை, அது யாரும் கேட்கவும் இல்லை. இப்போ எல்லாம் கேட்குற ஒரே கேள்வி நீடிப்பு நீடிப்பு நீடிப்புன்னு சொன்னோன்னா ரயில்வேக்கு ரொம்ப வசதியாக போச்சு. நீடிப்புன்னா அவங்களுக்கு என்ன எல்லாமே பெனிஃபிட் தானே அவங்களுக்கு. இப்போ யார் மாட்டுறாங்கன்னு கேட்டிங்கன்னா பேசஞ்சர்ஸ். இப்போ லாங் இப்போ ஒரு ட்ரெயின் இங்கேருந்து போகிறோன்னா அதை தூக்கி அடுத்த ஸ்டேஷன் கொண்டுட்டு போனோன்னா இந்த இடைப்பட்ட ஸ்டேஷன் அவங்கெல்லாம் கவர் ஏறிடும். அப்போ இந்த ஸ்டைலில் இருக்குது பார்த்தீங்களா, அது கோச்சு அடிஷ்னலாக எதுவும் பண்ண மாட்டாங்க, இருக்கிற கோச்சை ஓட்டிடுவாங்க. ஸோ வேலை முடிஞ்சு போச்சு ரயில்வேக்கு. புது ரயில் கேட்டோம் என்றால் தான் ரயில்வே சிக்கல். இப்போ நீட்டிப்பு கேட்கும்போது ஈஸியாக ரயில்வே உடனே அப்ரூவ்டு கொடுத்துருவாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. நீட்டிப்பு நீட்டிப்புன்னு கேட்டு எல்லா இதுவும் முடிச்சாச்சு. ஸோ பார்ப்போம். மெயின் லைனில் நம்ம டிபிஆர் நடந்து ஒரு 6-7 மாதம் ஆயிரும். எப்போ வரும் என்பதை பொறுத்திருந்து நான் பார்க்கணும். மகாமகம் வரணும் என்றால் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம் என்றால் பல நிதியாண்டில் வந்தால் கூட முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்காம மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.